தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பேரூராட்சியில் பல நூறு ஆண்டுகளாக மாட்டிறைச்சி வணிகம் கடை நடத்தி வருகிறார்கள். பத்துக்கும் மேற்பட்டவர்கள். அவர்களுக்கு அப்பப்போது இந்துத்துவ அமைப்புகள் சார்பாக சார்பில கடுமையான எதிர்ப்புகளும் அவர்களுக்கு அச்சுறுத்தல்களும் தாக்குதலும் நடத்தி வந்தார்கள். அப்பப்போது அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அந்தியூர் வாரச்சந்தையில் ஆடு, கோழி, மீன், கருவாடு போன்ற கவிழ்ச்சி பொருட்கள் விற்பது போல மாட்டிறைச்சிக்கென்று தனியாக வளாகம் கட்டித் தருவது என்று உறுதி கூறியிருந்தார்கள். அதற்கான புதிய சந்தை கட்டிடங்கள் கட்டப்பட்டது. கட்டி முடிக்கப்பட்டு இப்போது வரை நீண்ட காலம் ஆகிவிட்டது. மாட்டிறைச்சிக்கென்று அவர்கள் வணிக வளாகம் ஒதுக்கவில்லை. அதை பத்து பேர் பேரூராட்சி நிர்வாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் கேட்டபோது அவர்கள் ஒரு ஒதுக்குப்புறமாக ஒதுக்குப்புறமாக சுடுகாட்டு பகுதியில் அங்கே குப்பைகள் நிறைந்த பகுதியில ஒதுக்கி தருகிறார்கள். அதை நாங்கள் கேட்டபோது பேரூராட்சி நிர்வாகம் மாட்டுக்கறி போடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது என்று அவங்க பேரூராட்சி நிர்வாகம் சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அங்கு குப்பை நிறைந்த சுடுகாட்டு பகுதியில் ஒதுக்கி தருகிறார்கள். இதுவே ஒரு தீண்டாமை பார்ப்பது, உண்ணும் உணவில் கூட தீண்டாமை பார்க்கிறார்கள். ஆகவேதான் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து அந்தியூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கூண்டோடு கிளைத்து அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுத்து கைது செய்யப்பட வேண்டும் வைத்திருக்கின்றோம். அதே போன்று அந்தியூர் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கண்டிஷன் லேண்டுகளை வந்து அவர்கள் தளர்த்த வேண்டும் என்று, நிபந்தனை பட்டாக்களை தளர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். கடந்த பதினாறாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இரண்டரை லட்சம் ஏக்கர், பன்னெண்டு பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் தலித் நிலங்கள் கண்டிஷன் லேண்ட் இருக்கின்றது. அந்த அடிப்படையில அந்த லேண்ட் எல்லாம் இப்போது பாத்தீங்கன்னா தலித் அல்லாதவரோட கையில இருக்கின்றது. இதை மீட்கிறதுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் நீதிமன்றம் மூலமாக அந்த நிலங்களை மீட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஈரோடு மாவட்டத்தில் கண்டிஷன் லேண்டு நிபந்தனை பட்டா ஏற்கனவே பல்லாயிரம் ஏக்கர் தலித் அல்லாதவர்கள் கையில் போய்விட்டது. ஆனால் நம்முடைய அமைச்சர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர்களிடத்துல கடந்த பதினாறாம் தேதி அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தலித் அல்லாதவர்கள் அவர்களும் அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினரும் பரிசீலிப்பதாக சொல்வது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் இருக்கின்றது.